Welcome to Kalai Amma Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னா மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கப்பா, நான் வந்து மிளகா பஜ்ஜி செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது வந்து இந்த பெரிய மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10-15 மிளகா எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது வந்து ஓமம், கடலை, சீரகம், உப்பு. இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஓமம் வந்து நான் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்கப்பா, வானல் சூடேறிடுச்சு. இப்போ எல்லாமே ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். லைட்டாக சூடேறினா போதும். ஏன்னா வறுத்துட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் தனித்தனியாக வறுக்க வேண்டாம், ஒன்றாவே வறுத்துருக்கு. வறுத்துடுச்சுங்கப்பா. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ இது வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கப்பா, இப்படி நைஸாக, ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்துருக்கோம். ஏன்னா அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரைச்ச பொடியை வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலக்கிக்கலாம். பாருங்கப்பா, மிளகாலாம் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கப்பா, எல்லா மிளகாவும் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். பாருங்கப்பா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து இதில் உள்ளார வந்து இந்த ஓமம், சீரகம், கடலை இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, இது வந்து இப்படி உள் சைடு எல்லாம் வச்சுக்கலாம். எல்லா மிளகாவுக்கும் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உரைக்கும். இது வந்து மிளகா வந்து காரம் உரைக்காது இல்லைங்களா, அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து இதுக்கு மாவு வந்து கடல மாவு எடுக்கலை, கடலையை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா கடலையை அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து கடலையை பொடி பண்ணிக்கலாம். பாருங்கப்பா, மாவு நல்லா நைஸாக அரைச்சி இப்போ இதை வந்து ஜல்லிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கப்பா, நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் சமையல் சோடா வந்து ரொம்பவும் போடக்கூடாது, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா அந்த பொடி, அதையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம கலக்கலாம் மாவெல்லாம். பாருங்கப்பா, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தெரிகிற அளவுக்கு இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி போட்டு செய்யலான்னு சொல்லி நான் இப்போ செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மிளகாயிலெல்லாம் நல்லா காரமாக ஏறி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா வெங்காயம் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லைன்னா வெறுமனே சாப்பிட்லாம். நல்லா காரமாக இருக்குது, சுவையாக இருக்குது. Kalai amma samayalukku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.